திரு திரு மச்சான், என்ன இது? வா விஜய், என்ன வீடு வரைக்கும் என்னவா? ஆஃபீஸ் வரல, ஃபோன் பண்ண ஆன்சர் பண்ணல, என்ன நினச்சிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? இங்கே வந்தால் மூஞ்சி எப்படி வச்சுட்டு படுத்துருக்க? அதெல்லாம் ஒன்றும், சும்மா தலைவலி அவ்வளோதான். சரி வா, வெளியே போகலாம். தலைவலி மாதிரி தெரியல. என்ன தெரு உனக்கு? என்னாச்சு? அம்மா சொல்கிறாங்க சாப்பிடக்கூடாது, வர்றதில்ல, ரூமுக்குள்ளே இருக்க. என்னடா சொல்லுங்க. Vijay, it was so painful, painful நான் சொல்லுவேன். இப்போ நான் அதை ஃபீல் பண்ணுறேன் விஜய். மச்சான் திரு அழுறியா? டேய், என்னடா இது? மச்சான் ப்ளீஸ் அழாத ப்ளீஸ். என்னாச்சு சொல்லு. லவ் யார் அந்த பொண்ணு? ஜெஸ்ஸி மச்சான். என்ன சொல்கிற? ஜெஸ்ஸி, நீங்கள் ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே நிற்பீங்களா எப்படி? ஓகே then, இப்போ நீ ப்ரப்போஸ் பண்ணியா இல்லை என்னாச்சு? எனக்கு எதுவுமே இவ்வளோ கிளியராக புரியல மச்சான். என்னடா சொல்கிற? இவ்வளோ ஆச்சா? திரு, இன்னைக்கு நீ ஆஃபீஸ் வரல, ஜெஸ்ஸி ஆஃபீஸ் வரல. இன்னைக்கு நான் இப்போ வரும்போது ஜானுவை பார்த்தேன். அவள் ஜெஸ்ஸி ஹாஸ்டல் போயிருக்கா. அவள் ஹாஸ்டலில் இல்லை ஆக்சுவலாக. அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு அவங்க வீட்டில் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு தான் இவ சொன்னான். இவ சரியான அப்செட்டாக இருந்தா ரோட்டில். அது அது பெரிய பிரச்சனை. அப்புறம் நான் அவளை சேஃபாக வீட்டுக்கு கொண்டு போய் விட்டேன். உனக்கு ஓகேனா நாம் கேரளா போகலாமா? என்ன சொல்கிற மச்சான்? உடம்பு சரியில்லையா? போகலாம் மச்சான், ப்ளீஸ். எனக்கு அவ்வளோ பாவம்.
ஷோ ஷோ போகலாம், நீ வரிக்காத. நான் ஜானுக்கிட்ட பேசிட்டு அவளை என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அவளையும் கூப்பிட்டு போகலாம். அவளும் அப்செட்டாக இருந்தா. நீ ரெடியாக, நான் கால் பண்ணுறேன் ஹாஃப் அன் ஹவரில். சரி மச்சான், நான் கிளம்புறேன். நான் இதோ கிளம்புறேன். மச்சான், அம்மா கிட்ட ஏதாவது மீட்டிங் சம்திங் லைக் that சொல்லுறியா ப்ளீஸ்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸ்டாக கிளம்பு. ஓகே, போகலாம்.
ஜானு, என்ன இது பழக்கம்? நான் எவ்வளோ நேரமாக கால் பண்ணுறேன் கால் பண்ணுறேன், கால் ஆன்சர் இல்லை. கொஞ்ச நேரம் பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப். என்ன இருக்க? உனக்கு வர வர ரொம்ப நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ லேட்டாக வீட்டுக்கு வரது, யாரோ பையன் குழந்தை ட்ரா பண்ணிட்டு போகிறான், அதுக்கெல்லாம் என்ன நினைப்பாங்க ஜானு? நீ ஒரு பொண்ணு, உனக்கு மனசில் இருக்கா இல்லையா? அம்மா பேசாத, நீ உன் பேச்சை கேட்டு கேட்டு தான் நான் நல்லா ஏமாந்து போயிருக்கேன். இனிமே நீ எங்கேயாவது 6 மணிக்கு வெளிக்கிடு, அப்புறம் இருக்கும் உனக்கு. நானும் எப்படி இருக்கேன் என்ன இது யோசிச்சுட்டு அம்மா வேறு புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, பேசுறது கேட்குறாங்களும் இல்லை. அப்போ மட்டும் விஜய் வரலன்னா என் நிலைமை என்ன? இதெல்லாம் அம்மாக்கு சொன்னா ஐயோ கடவுளே, ஜெஸிக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கும். கடவுளே, அப்படிலாம் எதுவும் இருக்கக்கூடாது ராமா. அவகிட்ட இருந்து கால் கூட வரல, அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் ஆகுது இல்லை. பண்ண மெசேஜ் கால்ஸுக்கும் எந்த ரிப்ளையும் இல்லை.
ஹலோ
விஜய்.
நானும் அம்மா வீட்டில் ஓகேவா? நீ சேஃப் தான்? எதுவும் திட்டினாங்களா?
திட்டினாங்க தான், ஓகே பரவாயில்ல. சொல்லுங்க விஜய்.
என்னன்னா, ஜெசிக்கு உடம்பு சரியில்லைல்ல, நீ ரொம்ப அப்செட்டாக இருந்த. ஸோ வேணா நம்ம அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? உனக்கு ஓகேயா? அம்மா என்ன சொல்வா?
விஜய், ரியலி ரியலி எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. ஆனால் எப்படி நான் அவ்வளோ தூரம் போகிறது, எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் அம்மா கிட்ட சொல்லிட்டுலாம் போக முடியாது. Because அவங்க இப்போவே ரொம்ப திட்டிட்டாங்க என்ன. அந்த நாளைக்கு நான் ஆஃபீஸ் காலையில் வர்ற நேரமே கிளம்பிட்டு அப்புறம் முடியிற நேரமே வர முடியுமா?
அப்படி அப்படி வரலாம். காரில் வேணால் போகலாம். திருவையும் கூட்டிக்கிட்டு மார்னிங் போயிட்டு ஈவினிங்கே வர்ற மாதிரி கிளம்பலாம். No no issue. அப்போது நீ ரெடியாக இருக்கியா நாளைக்கு?
ஷியோர், கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன். நான் ஜெஸியை பார்க்கணும்.
ஓகே ஜானு, என்னென்னா நைட்டு நடந்ததும் யோசிச்சு குழப்பிக்காத. Everything fine. I'll be there for you. Good night, take care, bye. நாளைக்கு கிளம்பி ஆஃபீஸ் வந்துடு, அங்கேருந்து போகலாம். வைக்கிறேன்.
நாளைக்கு காலேஜ் போகக்குள்ள ஆதார் ஐடி மட்டும் இல்லை, செத்தனா. எங்கே மிஸ் பண்ணேன்? இவ்வளோ யோசிச்சுட்டேன், இவ்வளோ இடத்துலையும் தேடிட்டேன், எங்கேயுமே காணோம். கொரியர் இந்த அண்ணாக்கா தான் இருக்கும். அவன் வேறு ரூமுக்குள்ளே இருந்துட்டு வெளியே வர மாட்டேங்கிறான். வாங்கி கொண்டு போய் கொடுப்போம். இந்த வரேண்ணா, சீக்கிரம் வாங்கப்பா. சக்தி யாரு? என் பேருக்கா? எனக்கு யார் கொரியர் அனுப்பிச்சிருப்பா? நான் தான் சக்தி. ஆ, இதோ பிடிங்க. Thank you. ஆ, இது என்ன கோவில்லேருந்து எனக்கு கொரியர்? என்னவா இருக்கும்? என் Aadhaar card. Oh my God, லாஸ்ட்டாக நான் கோவிலில் இது மிஸ் பண்ணியிருக்கேன். கோயிலில் தான் யாரோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Thank God, கடவுளே மலைச்சி.
ஹலோ செலியா.
பெரியப்பா, சொல்லுங்க பெரியப்பா.
செலியா, இன்னைக்கு எனக்கு காலேஜுக்கு வரையிலுமா?
ஆ சரி பெரியப்பா, நான் கிளம்பி வரேன்.
எங்கேயாவது வேறு பிளான் எதுவும் இருக்கா? ஏன்னா அர்ஜென்ட்டாக தான் எனக்கு இது தெரிய வந்தது. நாளைக்கு ஃப்ரெஷர்ஸுக்குரிய கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணப்படலை. அட்மின் இருக்கிற அந்த கேர்ள் வந்து லீவ் 2 டேஸ். அதான் எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக இந்த ஹெல்ப் வேணும். உனக்கு முடியுமா?
It's okay பெரியப்பா, வேறு எந்த பிளானும் இல்லை. நான் ஆல்ரெடி கிளம்பி தான் இருக்கேன். நான் இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் காலேஜுக்கு வரேன்.
சரிப்பா, நான் வச்சிடுறேன். நானும் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நான் காலேஜில் ரீச் ஆயிடுவேன்.
ஓகே பெரியப்பா. இன்னைக்கு இவளை வெளியே எங்கேயாவது கூப்பிட்டு போகலான்னு இருந்தேனே. காலேஜுக்கு போனால் எப்போ வருவேன்னே தெரியாது, அவ்வளோ வேலை இருக்கும். ஷோ, பெரியப்பா வர அர்ஜென்ட்னு சொல்லிட்டாரு.
என்னங்க என்னங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன்.
என்னாச்சு நித்யா? இது என்னது புடவை எல்லாம் தண்ணி?
சீக்கிரம் வாங்குங்க, என்ன இதுன்னு கேட்டிருக்காம வாங்க. புடிங்கங்க, சிங் உடஞ்சி போச்சு, புடிங்க.
ஏ நித்யா, சிங் உடைஞ்சா உங்களை மீட்டர் போடலாம்ல, இப்படி பிடிச்சி நிற்கிற. ஐயோ கடவுளே, இங்கே வா.
அப்பதே சொல்லிருக்கலாம்ல. பாருங்க, நான் நினச்சிட்டேன்.
ஏய் வாங்க வாங்கன்னு என்ன பிரச்சனை எதுவும் சொன்னியா?
இல்லை, நான் டென்ஷனில் எனக்கு தோணல.
நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஸோ இப்போ எனக்கு சிரிப்பு வருது.
சிரிக்காதீங்க சொல்லிட்டேன்.
கடவுளே. ஏய் தண்ணி.
ஏய்
என்ன
என்ன?
பா, செம்ம ஹாட்டாக இருக்கீங்க போல.
என்ன டபுள் மீனிங்கா?
சேச்சே, சிங்கிள் மீனிங் தான்.
ரொம்ப தான் கொழுப்பு கூடி போச்சு இப்போ. என்ன பண்ணுறீங்க? ஒரு மாதிரி இருக்கு, கையெடுங்க.
இது உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிதான் போட்டிருக்கியா?
என்ன பேசுகிறீங்க? விடுங்க அதை. சும்மா இருக்கீங்களா? நான் போகணும்.
எப்போ நீ தாலி இப்படி வெளியே போட்டுட்டு குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சிருக்கிறத பார்க்கும்போது I can't control. அவ்வளோ அழகாக இருக்கு. எனக்கு என் பொண்டாட்டி அந்த தாட் தான் வருது. எனக்கு தெரியும் நான் பண்ணுறது சரி கிடையாதுன்னு, ஆனால் முடியலடி.
சிற்பம் போல வாழ்ந்தே என்னை செதுக்க வந்தா மீண்டும் பாறை யாவே நியாயமா காதல் பெண்ணே? நீ வேறு நான் வேறு, நாம் வேறும் பூவும் மாவும். நீ என்னை வளைக்காதே, நான் கேள்வி.
கயல், இங்க நில்லு.
கயலா?
நான் மேலே போறேன், நீ உள்ள போய் உட்காரு. கயல், உள்ள வந்துட்டு அப்புறமா போ. நான் போயிட்டேன். அடங்கவே மாட்டான். இவளை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
அத்தை.
ஹரி, நீ கீழே தான் இருக்கியாப்பா?
உள்ள வாங்க அத்தை, உட்காருங்க.
அம்மா அப்பாலாம் எங்க ஹரி?
அம்மா அப்பா ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க அத்தை. தெரியாது நீங்கள் வர்றது.
ஆமாப்பா, சொல்லலை அண்ணன்கிட்டலாம். இந்த கயல் தான் இன்னைக்கு கிளம்பியே ஆகணும், அத்தை இது ஏதோ கேட்கணும், நாளை காலேஜ் இருக்குன்னு என்னை படாத பாடப்படுத்தி இங்கே இழுத்துட்டு வந்துட்டான்.
சபா சமாளிப்பா இருக்கேன். நாளைக்கு வேறு காலேஜ் ஸ்டார்ட். அன்னைக்கு செழியன் சொன்னதை பார்த்தா ரெண்டு கலரும் தான் போல. கிளாஸஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆனா.
இவரை பயம் காட்டலாம்.
ஏய், யாரு? ஓ, இது நாகினியா? இல்லை, இன்னைக்கு என்ன என்ன பயம் காட்டுறியா நீ?
சின்னதா விடுங்க சின்னதா, ப்ளீஸ்.
நான் தொடங்கினேன், நீ தானே. எனக்கு இன்னைக்கு முதல்ல முறிய போகுது.
சின்னதா கை.
எந்திரிச்சுக்கோ. ஏ கயல், சாரி, வலிச்சிருச்சா? ஏன் ஒரு மாதிரி இருக்கா? இங்கே பாரு.
பண்ணுறதையும் பண்ணிட்டு மாதிரி இருக்காவாம். ஐயோ சின்னதான், வெக்கமாக இருக்கு.
கயல், என் நாகினி.
நாகிரின்னு சொல்லாதீங்க, சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
நாகினின்னு சொன்னாது நீ பேக் டு நார்மல் வார.
சின்னதா, நாளைக்கு காலேஜ் ஸ்டார்ட்ல, அதான் சும்மா என்னென்ன மாதிரி வரணும், என்னென்ன கொண்டு வரணும், அதெல்லாம் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
நீ ஸ்கூல் பாப்பாவா? என்னென்ன கொண்டு வரணும்னு சொல்கிற? ஐயோ, காலேஜில் அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லை. ஒரே ஒரு நோட் எடுத்துட்டு வா, அவ்வளோதான்.
ஓ, ஒரே ஒரு நோட் எடுத்து வந்தாலே போதுமா? இப்படி எடுத்துகிட்டு போய் தான் நீங்கள் இப்போ லெக்சராக இருக்கீங்களோ?
ஏ நாகினி, நக்கலா உனக்கு? சிரிக்கிறனே.